சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. விசுவாசத்தின் விந்தை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறு முப்பத்தி ஒன்று. கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தை பறைசாற்றினதற்காக பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்பட்டனர். சிறைச்சாலை அவர்களது விசுவாசத்தை அழிக்க முடியவில்லை. தொழுமரத்தில் மாட்டப்பட்ட கால்களுடன் நள்ளிரவிலும் ஜெபித்து தூயவரை துதித்து புகழ்ந்தனர். திடீரென்று பூமி எதிர்வு. சிறைச்சாலையின் அடித்தளங்கள் அசைந்தன. கதவுகள் திறந்தன. அனைவரின் கட்டுகளும் தெறித்தன. கட்டப்பட்டிருந்தவர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள் என எண்ணி தற்கொலைக்கு முயன்றான் சிறைச்சாலைக்காரன். நாங்கள் இங்கேதான் இருக்கிறோம் என்ற பவுலின் வார்த்தைகள் அவனை நடுங்கச் செய்தன. தீபங்களை கொண்டு வரச் சொல்லி ஓடி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்தான். ஐயா மாறே, ரட்சிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறு முப்பது. அதற்கு பவுலும் சீலாவும் அளித்த உடனடி பதில்தான் இன்றைய மனப்பாட வசனம். ரட்சிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும்? என் பாவங்களிலிருந்து விடுதலை பெற வழி என்ன என்று இதயத்தின் ஆழத்தில் இன்றும் குமரிக்கொண்டிருப்போர் கோடிக்கணக்கானோர். சன்மார்க்க வாழ்க்கை ரட்சிக்கும் என எண்ணி ஏமாந்து போவோர் எண்ணற்றர். தான தர்மங்கள் செய்தும் பயனில்லையே என்று புலம்புவோர் பலர். புண்ணிய தலங்களைச் சென்று தரிசிப்பதினால் பாவம் நீங்குமோ என ஏங்குவோர் ஏராளம். கவலை வேண்டாம். உங்கள் உள்ளத்திற்கு உவகையூட்டும் ஒரே பதில், திருமறை நவிலும் ஒரே பதில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கிறிஸ்து இயேசுவின் சீடர்கள் அவர் அற்புதம் செய்கிறதை பார்த்து கொண்டிருந்தனர். விழி இழந்தோர் பார்வை அடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், பேச இயலாதோர் பேசுகின்றனர், தொழு நோயாளி சுகமடைகின்றான், திமிர்வாதக்காரன் எழுந்து நடக்கின்றான். ஐந்தப்பம் இரண்டு மீன்களை ஐயாயிரம் பேர் சாப்பிட்டும் பனிரெண்டு கூடைகள் மிச்சம்.
சீடர்களுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. இத்தகைய அற்புதங்களை ஆண்டவரைப் போல் தாங்களும் செய்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும். ஆனால் செய்வது எவ்வாறு? ஆண்டவரே, கடவுளுக்கேற்ற செயல்களை செய்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் வினவினர். யோவான் ஆறு இருபத்தி எட்டு. அரிய காரியங்களை எளிமையாய் சொல்லுகிறதே ஆண்டவர் இயேசுவின் தனி சிறப்பு. அதுவே அவரது ஞானம். அவர் கொடுத்த பதில், கடவுள் அனுப்பியவரை நீங்கள் விசுவாசிப்பதே கடவுளுக்கேற்ற செயல். யோவான் ஆறு இருபத்தி ஒன்பது. எளிமையான பதில், ஆணித்தரமான பதில், விசுவாசத்தின் மாட்சிமையை வெளிக்காட்டும் பதில். ஆழமாய் ஆராய்ந்து பார்க்கிறோம் என்று சொல்லும் இறையியல் நிபுணர்களுக்கு இது சாதாரணமாய் தெரியலாம். ஆழமாய் போகிறோம் என்று உயரங்களுக்கு சொல்ல தவறிவிட்டோம். நான் ஒரு கொடும்பாவி, இயேசு கிறிஸ்து எனது இரட்சகர் என்பதே எனது கண்டுபிடிப்புகளிலெல்லாம் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. சர் ஜேம்ஸ் சிம்சன் குளோரோஃபார்மின் என்ற மயக்கும் சக்தியை கண்டுபிடித்தவர்.